வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுனா நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 12 ராசிகளுக்கான புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 பர்டிகுலராக உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடந்தே தீருங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்களை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் ஆட்டமே ஆரம்பமாகுது. பணத்தால் வந்து மிரள போகிறீங்க மேசராசிக்காரவங்க. செவ்வாய் பகவானை வந்து அதிபதியாக கொண்டிருக்கிற மேசராசிக்காரவங்க எப்போவுமே கம்பீரமாக இருப்பீங்க. சுயமரியாதையோட அடையாளமாக வந்து நீங்கள் இருப்பீங்க. செய்யும் செயலில் வந்து யாருமே வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக இருப்பீங்க. வர 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆறாரு. அதே வருஷம் மே 15ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா குரு பகவான் வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆறாரு. அடுத்து வர மே 18ஆம் தேதி மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும், கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்மராசிக்கும் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 4ஆம் பாதம், பரணி 4ஆம் பாதம், கார்த்திகை முதல் பாதங்கள் ஆகியவற்றை வந்து உள்ளடக்கி இருக்கிறது. 11ஆம் இடமான மீனம் வந்து கும்பராசியில் உள்ள சனி பகவான் 12ஆம் இடமான மீன ராசியில் இடம்பெற இருக்கிறதுனால ஏழரை சனி பாதிப்பு வந்து உங்களுக்கு தொடங்குது. விரய சனி அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சுப விரயங்கள் தான் உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். வரவு செலவில் வந்து மிக வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் வருமானங்களை வந்து திறமையான முதலீடாக மாற்றிக்கொள்றதுல உங்களுக்கு திறமை இருக்கிறது. திருமணம், சொத்து, வீடு, மனை, வாகனம் உள்ளிட்டவங்களை வாங்குறதுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு செலவுகளையும் சுப செலவுகளாக மாற்றுறது மூலம் விரய சனி பாதிப்பை வந்து ஓரளவுக்கு வந்து நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். மேலும் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை வந்து சனி பகவான் வந்து பார்க்கறதுனால குடும்பத்தில் சில சலசலப்புகள் வந்து வரலாம். பேச்சில் வந்து நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு வந்து வெளிநாடுகள்லேருந்து பண வரவு வந்து உண்டாகும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கன்னி ராசியை வந்து சனி பார்க்குறாரு. 6ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தாலோ அல்லது 6ஆம் இடத்தை ஒரு பாவகிரகம் பார்த்தாலோ கடன், நோய், எதிரி தொல்லைகள் வந்து உங்களுக்கு நீங்கும். கடன் தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு கடன்கள் வந்து தீரும். கண்டிப்பாக இந்த 2025 உங்களுக்கு வந்து கடன் வந்து முற்றிலுமாக வந்து தீர்ந்துடும். நீண்ட காலமாக இழுபறியில் இருந்த வழக்குகளுக்கு வந்து தீர்வுகள் வந்து கிடைக்கும். உங்களை எதிர்த்தவங்க வந்து உங்களை அடங்கி போகிற காலம் வந்துருச்சு. நோய் பாதிப்புகளும் தீரும். மருத்துவ சிகிச்சையில் இருந்தவங்களுக்கு உடல் நலம் வந்து நல்ல ஆரோக்கியமும் பெறும். வேலை தேடுறவங்களுக்கு அப்புறம் வேலை இழந்து மேசராசிக்காரவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இடத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பார்க்குறாரு. இதனால் உங்களோட தந்தையோட உடல் நலத்தில் ரொம்ப கவனம் தேவை. குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலேயும் ரொம்ப அக்கறையாக இருங்க. அவங்களோட உடல் நலத்துலையும் கவனம் வேணும். சின்ன மருத்துவ பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட அலட்சியம் செய்யாமல் உடனே போய் டாக்டரை பார்த்துருங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமைகள் வந்து கொஞ்சம் இருக்கும். பசி தூக்கத்தை தாண்டி வேலை செய்ய வேண்டி வந்து வரும்.
தொழில் மற்ற வேலைகள் செலவுக்கு ஏற்ற வருவாயை வந்து உண்டாக்கி தரும். குரு பெயர்ச்சி என்ன பண்ணுது உங்களுக்கு அப்படின்னா, மூன்றாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி வந்து ஆகிறாரு. இருக்கும் வேலையை விட்டுட்டு புதிய வேலைகளை தேடும் நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சிலருக்கு பதவி, பட்டம், பொறுப்புகள் கூட வரும். அதே போல் இருக்கும் நிறுவனத்தை விட்டு புதிய நிறுவனத்திற்கு செல்ல விரும்புகிறவங்க வேலைக்கான உத்தரவாதம் கிடைக்கும் வரை கவனமாக இருக்கணும். குலதெய்வத்திற்கு முடி காணிக்கை வந்து அளிக்கிறது ரொம்ப உங்களுக்கு நன்மைகளை வந்து தரும். குருவோட பார்வை வந்து ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால திருமண முயற்சிகள் வந்து கைகூடும். தள்ளி போன திருமணங்கள் வந்து விரைவில் நிச்சயம் ஆகும். தொழில் கூட்டாளிகள் வந்து பக்கபலமாக இருப்பாங்க. தொழில் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமாக மாறப்போகுது உங்களுக்கு. வாழ்க்கை துணை வந்து வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலில் வந்து மிக சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. புதிய வேலைவாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலில் வந்து மிகப்பெரிய லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. 25 பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இறக்க தான் செய்யும். எந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சுட்டு கவனமாக அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற முடிவு எடுத்துகிட்டு வந்து செய்யுங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய பலன்களை வந்து தரும். இது போன்ற நல்ல கருத்துக்களுக்கு என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.